அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ GP Muthu இந்த ஆள்லாம் ஒரு ஆள், இவருக்கெல்லாம் ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கடைசி நாளாக வன்மம் வந்து ரொம்பவே இப்படி கொட்டி கறக்குது, பெட்டி நல்லா வேலை செய்யுதுன்ற மாதிரி தான் இருந்துட்டு. இந்த கரூர் விஷயத்துக்கு பிறகு இந்த ஆள் பேசுகிற பேச்செலாம் வந்து நம்ம தளபதி ஃபேன்ஸ் வந்து வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா தளபதிக்கு ஆப்போசிட்டாக ஒரு மாதிரி நெகட்டிவ் வீடியோ தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஆள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்ன, அதுக்கு நம்ம ரிப்ளை என்னன்றது வந்து பார்க்கலாம். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து கவர்மெண்ட் வந்து பணம் தருது, விஜய் சார்லாம் வந்து பணம் தர்றாரு, ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப அருவருப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, என் பையன் இறந்துட்டான், ஆனால் எனக்கு விஜய் வந்து இன்னொரு பையன்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தளபதி விஜய்க்கு சப்போர்ட்டாக அவர் வந்து அண்ணனா, ஒரு தம்பியாக, ஒரு பையனாக வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் சோசியல் மீடியாவில் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு வராங்க. அதில் GP Muthu வந்து ஒரு படி மேலேயே போய் பேசிகிட்டு இருக்காரு. இவர் உங்கள் பையன் செத்து போனதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பணம் வருதுன்றதுக்காக இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன் GP Muthu, இப்போ உங்கள் பாதிக்கப்பட்ட மக்களே ப்ளேம் பண்ணுறதுன்னு எத்தனை நாள் நடத்திட்டு இருப்பீங்க? பணம் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களே வந்து திட்டுவீங்களா? இந்த இந்த விபத்து நடந்தால் மூணு வாரம் ஆயிடுச்சு. இப்போ நீங்களாம் என்ன எதிர்பார்க்குறீங்க? அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அழுதுகிட்டே இருக்கணுமா? அவங்க சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, அழுதுகிட்டே இருக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அழுதுகிட்டே இருக்கணும், பேட்டி கொடுத்தாலும் ஐயோ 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 என் பையன் போயிட்டானேன்னு அழுதுகிட்டே இருக்கணுமா என்ன? என்ன மனநிலையில் இருக்கீங்க? அவங்க வந்து அதை விட்டு அதை மீண்டு வெளியே வரவே கூடாதா? அப்படி மீண்டு வந்து அவங்க பேசிட்டாங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ எரியுது, அவ்வளோ வன்மை எரியுதா என்ன? பாதிக்கப்பட்ட மக்களே வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது வந்து தக தகன்னு எரியுதா என்ன? இப்போ கரூர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லைங்களா? அன்னைக்கு நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்களா? இல்லை அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பிடாம இருக்கீங்களா? இல்லை அதை நினச்சிட்டு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? தூங்காமல் இருக்கீங்களா? மற்ற வேலைகள் செய்யாமல் இருக்கீங்களா என்ன? உங்கள் வாழ்க்கையை தெரியுங்க, போயிட்டு இருக்கீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, திங்கிறீங்கல்ல, எல்லாம் பண்ணுறீங்கல்ல. ஆனால் அவங்க மட்டும் கஷ்டத்துலேயே இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும், ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்க செத்து போனவங்களை நினச்சி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அழுதுகிட்டே செத்துக்கிட்டே இருக்கணுமா? என்ன ஒரு கேவலமான ஒரு ஒரு சேடிஸ்டான மனநிலையில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கும். அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கடந்து வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதிலே இருந்து சாகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி பேச்சுன்றது எந்த மாதிரி மனநிலையை காட்டுதுன்னு உங்களுக்கு தெரியுது. நீங்கள் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கன்றது ரெண்டாவது விஷயம். கொஞ்சம் மனுஷத்தன்மையோடு பேசணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இல்லாத கஷ்டமாக உங்களுக்கு வரப்போகுது. பணத்துக்காக அவங்க பேசுகிறாங்க உங்களுக்கு தெரியுமா என்ன? பணம் கொடுத்தாலும் அந்த உயிர் வராதுன்னு அவங்களுக்குமே தெரியும். ஆனாலும் அதையும் தாண்டி அதை மீண்டு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதை போய் விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அது மட்டும் கிடையாது, சில டிஎம்கே கட்சிக்காரங்க வந்து ரொம்ப கேவலமாக அந்த ஃபேமிலி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பாதிக்கப்பட்ட மக்கள், பொதுமக்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து விஜய்க்கு எதிராக திரும்புவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் எல்லாருமே வந்து விஜய்க்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணுறாங்க. டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு எதிராக திரும்பினதால் வந்து அந்த வயித்தெரிச்சல், அந்த பொச்சரிச்சல் தாங்காமல் இந்த மாதிரி வந்து கேவலமான ஒரு விமர்சனம் பண்ணுறது, ரொம்ப மட்டமான மனநிலை பேசுகிறதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ணுறது, நீங்கள் பேசுகிறது எல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்ட போகிறாங்க. அன்றைக்கி இந்த முகரக்கட்டையை தூக்கி எங்கே வச்சுப்பீங்கன்னு தெரியல. இதால் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.